நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு ஊரில் ஒரு நபர் மன நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போயிட்டு அந்த சாமியாரை பார்த்து கேட்குறாரு, வாழ்க்கையில் அமைதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நான் என்ன சாமி செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே சாமியார் சொல்கிறாரு, உங்கள் மனைவியினுடைய சமையலை நீங்கள் எப்பயாச்சும் பாராட்டி பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இவர் அதுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷமாச்சு, ஒரு நாள் கூட நான் என்னுடைய மனைவியோடைய சமையலை பற்றி பாராட்டி பேசுனது இல்லை அப்படின்ற மாதிரி பதில் சொல்கிறாரு. உடனே அந்த சாமியார் சொல்கிறாரு, உனக்கு சந்தோஷம் நிம்மதி எல்லாமே கிடச்சிருச்சு, அதுக்கு ஒரு வழி இருக்குது. அடுத்த தடவை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களோட மனைவியோடைய சமையலை புகழ்ந்து பாருங்கள், அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி அந்த நபரை சாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். உடனே அந்த நபரை இன்றைக்கி எப்படியாச்சும் மனைவியோட சமையலை பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக குஷியாக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே பசிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க மனைவி வந்து கேசரியும் பூரி குருமாவும் தட்டில் எடுத்து வைக்கிறாங்க. அதை அந்த கணவன் சாப்பிட்டுட்டு உடனே மனைவியை புகழ்ந்து பேசுகிறாரு, இவ்வளோ நாளில் உன்னுடைய சமையலில் இவ்வளோ டேஸ்ட்டு இருந்ததே இல்லை, ஆனால் இன்றைக்கி இப்படி ஒரு டேஸ்ட்டே இருக்குது, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி புகழ்ந்து பேசுகிறாரு. மனைவிக்கு திடீர்னு ஒரு அதிர்ச்சி, இவ்வளோ நாள் இந்த மனுஷன் நம்மளுடைய சமையலை ஒரு நாள் கூட பேசுனதே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோபத்தில் கரண்டி எடுத்து தலையில் நங்குன்னு ஒரு கொட்டு வைக்கிறாங்க. உடனே புருஷங்காரன் கேட்குறான், ஏம்மா உன் சமையலை பாராட்டத்தானே செஞ்சேன், ஏன் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை வருஷமாக நான் பண்ண சமையலை உனக்கு பாராட்ட தெரியல, பக்கத்து வீட்டிலேருந்து கொடுத்து விட்ட கேசரியும் பூரு குருமாவும் பாராட்டணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இந்த செய்தி தெரியாத அந்த கணவன் வந்து பேய் மாதிரி முழிச்சுக்கிட்டு நிற்கிறாரு மனைவிக்கு முன்னாடி. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நாமளும் மனைவிக்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும் அப்படின்னு நிறைய நபர்கள் நினைக்கிறோம். இதே போல் மனைவியுடைய சமையலை பாராட்டணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னால், அது முதல்ல நம்ம வீட்டு சமையலா அல்லது பக்கத்து வீட்டு சமையலா எதிர்த்த வீட்டு சமையலா அல்லது அம்மா செஞ்சு கொண்டு வந்து நம்ம வீட்டில் நமக்காக கொடுத்துருக்காங்களா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பாராட்டணும் அப்படின்னு சொன்னால் அங்கே நல்லது உண்டாகும். அது தெரியாமல் ஏதாவது ஒரு வகையில் மனைவிக்கு ஐஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டணும் அப்படின்னு சொன்னால் இந்த நபர் வாங்கினது போல் நாம தான் அடி வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதனால் சமையலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாராட்டுங்க, அதுதான் அவங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கும்.
அப்போ தான் நம்ம கேட்கும் போதெல்லாம் இன்னும் ஒரு தோசை சேர்த்து கூட கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மீண்டும் இது போல் இன்று ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.